மயிலாடுதுறை மாவட்டத்தில் காவிரி, விக்கிரமனாறு, ஐவையானாறு, பழவாறு ஆகிய கரைகளின் கரையோர பகுதிகளில் குட்டை புதற்காடுகள் அதிக அளவில் உள்ளன. இங்கு சமீப காலமாக காட்டுப்பன்றிகளின் எண்ணிக்கை உயர்ந்து காணப்படுகிறது. இவை ஆனந்த தாண்டவபுரம், மேலாநல்லூர், ஆற்காடு, கொற்கை, மல்லிகைச்சேரி, சேத்தூர், தாளஞ்சேரி, மன்னிப்பள்ளம், தலைஞாயிறு உள்ளிட்ட கிராமங்களில் விவசாய நிலங்களில் புகுந்து மிகுந்த சேதத்தை ஏற்படுத்தியுள்ளன. இந்நிலையில் தனியே செல்லும் விவசாயிகளை தாக்கி வருகின்றன. ஆற்காடு கிராமத்தைச் சேர்ந்த கண்ணுசாமி என்ற விவசாயி கூலி தொழிலாளி விவசாய பணி முடிந்து வீட்டுக்கு திரும்பிய போது ஆற்றங்கரையில் மறைந்திருந்த காட்டுப்பன்றி ஒன்று பலமாக அவரை தாக்கியது. இதில் முகம், கை உள்ளிட்ட இடங்களில் பலத்த காயம் ஏற்பட்ட நிலையில் 4 பற்கள் கொட்டியது. அவரது அலறல் சத்தம் கேட்ட கிராம மக்கள் விரைந்து வந்து அவரை மீட்டு மயிலாடுதுறை அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்தனர். காட்டுப்பன்றி தொல்லையை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று விவசாயிகள் குறைதீர் கூட்டத்தில் பல முறை மனு அளித்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை என்று அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். காட்டுப்பன்றி தொல்லைகளை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கிராம மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
மயிலாடுதுறை மாவட்டம் ஆற்காட்டு கிராமத்துலேருந்து நாங்கள் பேசுகிறோம். எங்கள் வீட்டுக்கு பக்கத்து வீட்டில் ஒருத்தவங்களை நேற்று காட்டு பன்னி தாக்கி அவங்க இப்போ அரசு மருத்துவமனை ஜிஹெச்சில் இருக்காங்க மயிலாடுதுறையில். அதனால் பொதுமக்கள் வந்து அச்சத்தோடு அந்த புல்லறுக்க போகும்போதும் வயலுக்கு போகும்போதும் அச்சத்தோடு போகிற மாதிரி இருக்குது. அரசு பார்த்து நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கிறோம்.
பேர் வாசகிங்க, ஆற்காடு. பக்கத்து வீட்டுக்காரவங்க விவசாயம் பண்ணாங்க, வேலை பார்க்க போனாங்க. பன்னி கடந்து ஓடியாந்து காலில் கண்ணிலாம் கடித்து ஆஸ்பத்திரியில் சேர்ந்துருக்குறாங்க. நாங்களும் போய் பார்த்துட்டு வந்தோம். ரொம்ப மோசமாக தான் இருக்கிறாங்க. எங்களுக்கும் பயமாக இருக்குது புல்லு கில்லு அறுக்க போகிறதுக்கு. நாங்கள் வேலை விற்றுக்கெல்லாம் அந்த லைன் தான் போகணும். எங்களுக்கு பயமாக இருக்குது சார். எங்களுக்கு ஏதாச்சும் நடவடிக்கை எடுங்க சார்.
மயிலாடுதுறை மாவட்டம் ஆனந்தநாரது கிராமத்தில் வசித்து வரும் கந்தசாமி என்ற நபர் வேலைக்கு செல்லும் போது காற்று பன்றி தாக்கி மூக்கு, கை, கால், பல் உள்ளிட்ட இடங்களில் காயம் ஏற்பட்டு அரசு பெரியார் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளார். இந்த காற்று பன்றிகளின் தாக்கம் கடந்த ஒரு வருடமாக ஆனந்தண்டாரம், கீழமராந்தூர், மேலாநல்லூர், முழையூர் போன்ற கிராமங்களில் காற்றுப்பன்றி நடமாட்டம் அதிகமாக உள்ளது. விவசாயிகள் பல முறை நடவடிக்கை எடுக்க சொல்லியும் மாவட்ட நிர்வாகம் இதுவரை நடவடிக்கை எடுக்கவில்லை. அடிப்படையை பார்க்கும்போது தையல் போடுவதற்கு அங்கு உதவியாளர் வந்தபோது லைட் இல்லை. ஆஸ்பத்திரி அரசு பெரியார் மருத்துவமனையில் லைட் வசதி கிடையாது. அதிமுக ஆட்சியிலே, ஆனால் எடப்பாடியார் தலைமையில் ஆட்சியில் அந்த ஆஸ்பத்திரி தனியார் மருத்துவமனைக்கு இணையான ஒரு ஆஸ்பத்திரியாக இருந்த ஹாஸ்பிட்டலில் இன்று டாக்டர்கள் கிடையாது. குறிப்பாக 45 டாக்டர்கள் இருந்த இந்த ஆஸ்பத்திரியில் இன்று 23 டாக்டர் தான் உள்ளார்கள். அதே போல் எறும்பு முறிவுக்கு சுத்தமான டாக்டர்கள் கிடையாது. எனவே இந்த நிர்வாகம், அதாவது அதிமுக ஆட்சியில் எது எதெல்லாம் கொண்டு வந்தோமோ இந்த ஆட்சியில் மூடு விழா மட்டும் காணுகிறார்கள் தவிர உற்பத்தியும் கிடையாது, எந்த செயல்பாடும் இல்லை. எனவே இந்த ஆட்சியை கண்டிக்கத்தக்கது. அதே போல் இந்த ஆஸ்பத்திரியில் 3 தொகுதிகள் உள்ளது. அதாவது மயிலாடுதுறை, சீர்காழி, பூம்புகார் அதற்கு தலைமை மருத்துவமனை. அந்த மருத்துவமனையிலே இந்த எல்லா வசதிகளும் அதிமுக ஆட்சியில் செய்து கொடுத்தும் இன்று டாக்டர்கள் அதை குறை உள்ளது. அதே போல் report CT scan, MR scan எடுத்தாலும் அதை பார்த்து சொல்வதற்கு 2 நாள் ஆகிறது.